Maa Naturals Mr Perfect Natural Fertility Wellness Centre presents IBC தமிழின் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி 2025, powered by KTV True Value groundnut oil, பாரம்பரியமான கிரவுண்ட்நட் ஆயில் மற்றும் லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தினமும் 2 spoon. Movie partner Murmur, special partner Palmshore, serving flavours.
Ramadan மாதம் என்பது it's a time of realisation, நம்மையே நம் சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு காலம்.
சமத்துவத்தின் அடிப்படையாக கொண்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமத்துவ இஃப்தார் என்பது எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டியது.
நம் வாழ்விலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் இருக்கக்கூடிய அழுக்குகளை, கரைகளை எடுத்து சுத்த தங்கமாக மாற்றுகிற மாதமாக இது இருக்கிறது.
இந்து மத விழாக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத விழாக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியத்தினுடைய விழாக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஒன்றிணைத்து சமத்துவ விழாக்கள் நடத்தப்பட வேண்டும்.
நாங்கள் காவடி எடுத்துன்னு வரும்போது எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே எங்கள் சகோதரர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் தான் செய்வாங்க. காலாகாலமாக இன்னி வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற விஷயம்.
இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்து மத விழாக்கள் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அங்கு தேவாலயங்களும் தர்காக்களும் கருப்பு துணியால் மூட வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு உத்தரப்பிரதேசம்.
எந்த மதமும் அன்பைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர வன்முறையை எந்த மதமும் சொல்லலை. வன்முறையை சொன்னது யாருன்னா மதங்கள் அல்ல, மனிதர்கள் தான் சொல்றாங்க.
மதத்தை அரசியலுக்காக பயன்படுத்தி அதிகாரம் பெற விரும்பக்கூடியவர்களுடைய சதிகளை எல்லாம் முறியடித்து என்றும் சமத்துவ பூமியாக தமிழ்நாடும் இந்தியாவும் திகழ்வதற்கு உழைப்போம், பிரார்த்திப்போம்.
IBC Tamil சமத்துவ இப்தார் வருகை தந்திருக்கிற தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் அனைத்து மத சகோதரர்களுக்கும் Ramadan மாதத்தினுடைய வாழ்த்துக்களை மிக சிறப்பாக இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்வது மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். Ramadan மாதம் தொடங்கிவிட்டாலே சைத்தான்கள் சிறையிலிடப்பட்டு விடுகின்றனர். நரக வாயில் அடைக்கப்படுகின்றன, அவற்றில் ஒன்றும் திறக்கப்படுவதில்லை. நரக வாயிலுக்கு பூட்டு போடப்படுகிறது என்றால் சொர்க்க வாயில் திறக்கப்படுகிறது என்று அர்த்தம். இது நான் சொல்லலை, நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட புனிதமான மாதத்தில், Ramadan மாதத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் இன்றைக்கு ஒன்றியத்தில் இது அரசியல் நிகழ்ச்சி இல்லை என்று சொன்னாலும் எல்லோரும் ஒன்று சேர்கிற பொழுது அரசியல் பேசியே ஆக வேண்டும். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்து மத சகோதரர்களும் ஒன்று சேர்கின்ற எந்த நிகழ்வாக இருந்தாலும் நமக்குள் அரசியல் பேசி என்னென்ன நடக்கிறது என்பதை நாம் புதுப்பித்து கொண்டு இருந்தால்தான் நாம் ஜனநாயக நாட்டிலே வாழ தகுதியுள்ளவர்கள் என்ற கருத்தின் அடிப்படையில் இன்றைக்கு ஒன்றியத்திலே சைத்தான் ஆட்சி செய்து கொண்டிருப்பது என்பதெல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அமெரிக்காவிலே பாரத் மாதா கி ஜே என்று சொல்லக்கூடியவர்கள் கையிலே சிறையிடப்பட்டு காலிலே விலங்கு கட்டி கொண்டு வந்து இந்தியாவிலே விட்டு செல்கின்ற ஒரு நிலை. அது மட்டுமல்ல, பிரதமர் என்னுடைய நெருங்கிய நண்பர் என்று சொல்லுகின்ற அமெரிக்காவினுடைய அதிபர் இன்றைக்கு இந்தியாவினுடைய பொருட்களுக்கு மிக அதிகமான வரியை போட்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. அதை சரி செய்யுங்க என்று சொன்னால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்தியாவிலே நாமெல்லாம் ஒன்றிணைந்து அமைதியாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்து மத சகோதரர்கள் என்று ஒரு தாய் பிள்ளைகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலையில எப்படியெல்லாம் சிறுபான்மை மக்களை ஒடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு திட்டத்தை மட்டும்தான் இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருப்பதை நாமெல்லாம் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்க வேண்டும். அபுல் கலாம் ஆசாத் என்கின்ற கல்வி நிதியுதவியை முற்றிலுமாக நிறுத்திவிட்டுகின்ற சூழ்நிலை, சிறுபான்மை மக்களுக்கான பட்ஜெட்டு 50% குறைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலை, அது மட்டுமல்ல வக்ஃப் போர்டினுடைய ஆக்கிரமிப்பு, இப்படி பல்வேறு சூழ்நிலைகள். இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்தை போய் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்து மத விழாக்கள், தெருவிலே நிகழ்ச்சிகள், ஊர்வலங்கள் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அங்கு தேவாலயங்களும் தர்காக்களும் கருப்பு துணியால் மூட வேண்டிய சூழ்நிலைக்கு இன்றைக்கு உத்தரப்பிரதேசம் வேறு எந்த மாநிலம் அல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாநிலமான உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிறுபான்மை மக்களை ஒடுக்கின்ற அந்த நிலைதான் இன்றைக்கு இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை. இன்றைக்கு நான் ibc Tamil அவர் நிறுவனத்தாருக்கு குறிப்பாக லண்டனில் வாழக்கூடிய உங்களுடைய ஓனருக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களை போன்ற இந்த நிகழ்வுகள் நடத்தப்பட வேண்டும். எங்கெல்லாம் இது மாதிரியான விழாக்கள், இந்து மத விழாக்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மத விழாக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியத்தினுடைய விழாக்களாக இருந்தாலும் சரி, எல்லோரையும் ஒன்றிணைத்து சமத்துவ விழாக்கள் நடத்தப்பட வேண்டும். அந்த வகையிலே நடத்தப்படுகின்ற இந்த அருமையான விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கிற ஐபிசிக்கு நான் உங்களுக்கு மனதார நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், நம்ம எல்லாம் பிரிக்கின்ற அந்த பாணியிலே இன்றைக்கு ஒன்றிய அரசு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ibc Tamil சேர்க்கின்ற பாணியிலே இன்னைக்கு அருமையாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறீர்கள். அதற்காக நான் மனதார வாழ்த்துகின்றேன். இந்த மீண்டும் இந்தியாவிலே ஜனநாயக ஆட்சி மலர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற விழாக்கள், இது போன்ற ஒற்றுமை மேடைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ibc தமிழுக்கு வாழ்த்துக்களை சொல்லி ரமலானுடைய வாழ்த்துக்களை அனைத்து தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ibc Tamil சார்பாக வருடந்தோறும் இங்கு ஒருங்கிணைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இஃப்தார் நிகழ்ச்சியை நான் கூட மா நேச்சுரல் நிறுவனர் அண்ணன் ஷேக் மீரான் அவரிடம், இவங்க யாரு தாங்க வருஷம் ஃபுல்லாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கிறாங்களே, ஒருவேளை இந்த நிறுவனம் வந்து இஸ்லாமிய நிறுவனமா அப்படின்லாம் கேட்டேன். அதெல்லாம் கிடையாது, இவங்க ஒரு சமத்துவத்தை கொண்டாட வேண்டும், சமத்துவத்தை உருவாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இந்த நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அந்த வகையிலே ஐபிசியினுடைய இந்த நிகழ்வு பாராட்ட வேண்டியது. எங்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையிலும் எங்கள் கட்சியினுடைய கொள்கையில் ஒன்றான சமூக நீதி, சமூக நல்லிணக்கம், சமத்துவத்தின் அடிப்படையாக கொண்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்ற சமத்துவ இஃப்தார் என்பது எல்லோராலும் பாராட்டப்பட வேண்டியது. அது மட்டுமல்ல, இது ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்ச்சியாக ஊடகத்துறையில் யாரும் செய்யாத ஒன்றை ibc Tamil செய்து கொண்டிருக்கிறது. மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பாகவும் எங்களுடைய கட்சியின் தலைவர் அண்ணன் தமிமுன் அன்சாரி அவருடைய சார்பாகவும் ibc தமிழர்களுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிக்க நன்றி.
இந்த சமத்துவ இப்தார் நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ஐபிசி நிறுவனத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த Ramadan மாதம் என்பது it's a time of realisation, நம்மையே நம் சீர்தூக்கி பார்க்கின்ற ஒரு காலம். அது மட்டுமல்ல, it's a time of meditation சொல்லலாம். நாம் தியானத்தின் மூலமாக நம்முடைய காரியங்களை செயல்படுத்துகின்ற ஒரு காலம். ரெண்டாவது, it's a time of self discipline. நாம் சுய ஒழுக்கத்தை கடைப்பிடித்து குறிப்பாக மற்றவர்களை நம்மை காட்டிலும் மேலானவர்களாகவும் மதிக்கவும், அது மட்டுமல்ல, நாம் எப்போதும் நம் சுயநலத்தோடு இல்லாதபடி மற்றவர்களுடைய தேவைக்காக உழைக்கவும் தாழ்மையோடு சிந்தையோடு வளரவும் நாம் அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது பார்க்கும்போது டைம் ஆஃப் செல்ஃப் டினையல், தன்னை வெறுத்து பிறருடைய நலத்தை செயல்படுத்துகின்ற ஒரு காலம். ஆகவே இந்த நிகழ்ச்சி சமத்துவத்தை மட்டுமல்ல, சகோதரத்துவத்தையும் சமாதானத்தையும் நிலைநாட்டுகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிறதுன்னு சொல்லி நான் ஒவ்வொருவரையும் பாராட்டுகின்றேன். இதை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் கடைபிடிக்கவும் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அற்புதமான விழா. நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு நமக்கு நிலவி இருக்குது. காலகாலமாக நம்ம எப்பவுமே அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம். இன்னும் சொல்லப்போனால், வெளிப்படையாக சொல்லப்போனால், என்னுடைய சொந்த மாவட்டம் வேலூர் மாவட்டம். பேரணாம்பட்டு, ஆம்பூர்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் காவடி எடுத்துன்னு வரும்போது எங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுமே எங்கள் சகோதரர்கள் இஸ்லாமிய பெருமக்கள் தான் செய்வாங்க. காலகாலமாக இன்னி வரைக்கும் நடைமுறையில் இருக்கிற விஷயம். இன்னும் சொல்லப்போனால், பாபர் மசூதி அந்த சம்பவம் நடந்தபோது அமைதிக்கான ஒரு விருதை பெற்ற மாவட்டம் வேலூர் மாவட்டம் தான். எங்களுக்குள்ள இன்றளவும் எந்த சின்ன மாறுபட்ட கருத்தும் கிடையாது. உறவு முறையில் நாங்கள் வேறு மாதிரி கூப்பிட்டுக்குவோம், எல்லாம் செஞ்சுக்குவோம். இருந்தாலும் இன்றைய இப்போ எனக்கு வயசு 53 ஆயிடுச்சு. இன்றளவும் அன்றைய பழக்கம், அன்றைய நினைவுகள், அன்றைய நண்பர்கள் எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இன்றைக்கும் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய மாறுபட்ட கருத்து கிடையாது. இப்போ நம்ம வந்து உபவாசம்னு ஒருத்தர் சொல்லுவோம், நோம்புன்னு ஒருத்தர் சொல்லுவோம், அப்புறம் வந்து விரதம்னு சொல்லுவோம். நான் சொல்லுவேன், மனிதனுக்கு மதம் பிடிக்கக்கூடாது. இங்கே பிரச்சனையே தான் மதம் தான். யானைக்கு மதம் பிடிச்சா என்ன நடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முக்கியமாக மனிதனுக்கு மதம் பிடிக்கக்கூடாது.
மார்க்கம், அவங்க ஒரு மார்க்கத்தில் ஃபாலோ பண்ணுறோம், நம்ம ஒரு மார்க்கத்தை ஃபாலோ பண்ணுறோம். இது மார்க்கம் வழிகாட்டுற விஷயந்தான். நம்ம அந்த காலத்தையே சொல்லியிருக்காங்க, ஆறு எவ்வளோ தூரம் ஒன்றாலும் எங்கே வந்து கலக்கணும்? கடலை தான் வந்து கலந்தாகணும். நீங்கள் போனாலும் அதே மண்ணு தான், நான் போனாலும் அதே மண்ணு தான். உருவ ஒற்றுமையை பார்த்தோ இல்லை மதங்களை வச்சோ யாரும் சிகிச்சையோ மற்றதும் தரதில்லை. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அம்மா தான் கத்தி ஆகணும், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஆகணும். அப்போ போயிட்டு எனக்கு இந்த டாக்டர் தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும், அவர் தான் பண்ணி ஆகணும் சொல்ல முடியுமா? பிரசவத்துக்கு சொல்ல முடியுமா? இறப்புக்கு சொல்ல முடியுமா? கிடையாது. அவங்கவுங்க நெறிமுறை. எனக்கு ஒரு தெய்வத்தை பிடிச்சிருக்கு, நான் வணங்குறேன். அவங்களுக்கு ஒரு தெய்வம் பிடிச்சிருக்கு, வணங்குறாங்க. அதை மாதிரி இது தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் இன்றைய இளைஞர்கள் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். உணர்ச்சிகளுக்கு இடம் தரக்கூடாது. அப்போ அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதிரி விழாக்கள், இந்த மாதிரி நிகழ்வு. நோன்பு அப்படின்னா ஏன்னா உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி செம்மைப்படுத்துகிற ஒரு மாதம் தான் அந்த மாதம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போது அவர் தவக்காலம் அப்படின்னு சொன்னார் ஐயா. இப்போ நோன்பு நீங்கள் இப்போது அந்த நாங்கள் பின்பற்றுற மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் மாசி மாதம். மகா சிவராத்திரி இப்போ தான் போச்சு. அடுத்து மாசி மகம் வருகிறது. 7 ஜென்மத்தில் செய்த பாவங்களை புண்ணிய நதிகளில் நீராடும் போது, அந்த மாசி மாதத்தில் நீராடும் போது அது கழியும்னு சொல்லிட்டு ஐதீகம். அப்போது எங்கே சுற்றி எங்கே போனாலும் இந்த பஞ்சபூத தத்துவம் தான் நம்ம இயங்குறோம். அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. காற்றுக்கு அதுக்கு மொழி கிடையாது, இனம் கிடையாது, மதம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்த அந்த போன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி நிகழ்வு நம்ம ஐபிசி வந்து முன்னெடுக்கப்படுறது மிக சிறப்பான விஷயம். ஏன்னா இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போது தான் அந்த விடுபட்டு போன தொடர்புகளுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும், நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும், ஒரு புரிதல் வரும். நம்ம முன்னோர்கள் நமது மெத்த படித்த மேதாவிகள்லாம் சொல்கிறாங்க, நிறைய கருத்துக்களை சொல்லும்போது உள்வாங்க முடித்த ஒரு தன்மையை வந்து இந்த மாதிரி நிகழ்வு கொடுக்குது. அதில் சகோதரத்துவம் என்றைக்குமே நம்மளுக்கு பயன்படும். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்கிற விஷயந்தான் நம்ம முன்னோர்கள் சொன்னது, முடிசாண்ட மன்னரும் முடிவில் பிடி சாம்பலாவார். இந்த விபூதிக்கான தத்துவமே நம்ம என்னைக்கு இருந்தாலும் பிடி சாம்பலில் போயிடுவோம்னு சொல்லிட்டு தினமும் நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கறது தான் அந்த திருநீருடைய அர்த்தம். அப்போது மனிதம் இங்கே வேணும். எல்லா உயிரினமும் நம்மளுக்கு சமம்தான். இது வந்து இது மனிதனுக்கு மட்டும்தான விஷயம்னு கிடையாது. எல்லா உயிரினமும் எல்லோரும் இங்கே சமம்னு சொல்லி தான் இறைவனே பார்த்தீங்கன்னா நிறைய மிருகங்களை பக்கத்தில் வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு மிருகமும் வாகனத்தை பயன்படுத்துவாங்க. அவருடைய தத்துவம் என்ன? இங்கே எல்லோரும் சமம் அப்படின்றத குறிக்கிறதுக்கான விஷயம்தான் இது. இது போன்ற முன்னெடுப்பு நிகழ்ச்சியை தொடர்ந்து ஐபிசி செய்யணும்னு சொல்லிட்டு அன்போடு வாழ்த்தி எனக்கு இந்த வாய்ப்பை தந்த பெரியோர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி சுவாமி.
இங்கே குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். லைன் டேட் சார்பாக இங்கே வந்து பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ibc Tamil வந்துட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து நாங்களும் ஸ்பான்சர் பண்ணுறது அப்படிங்கிறது லைன் டேட் சார்பாக. So we are happy to join together in the program. Thank you very much.
உண்மையிலே ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு தருணம் தான் சொல்லணும். சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி. ஏன்னா சமத்துவத்துக்கு ஒரு அடையாளமாகவே நம்மளுடைய தமிழ்நாடு இருந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு கல்வி ரீதியாவோ ஒரு எந்த ஒரு வகையிலுமே திணிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போதே இந்த தமிழ்நாடு ஒற்றுமையான நம்ம இருக்கும் பார்த்தீங்களா? இந்த சமத்துவம் நம்ம தமிழ்நாட்டுக்குரிய ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளம். ஏன்னா மற்ற மாநிலங்களில் இந்த சமத்துவம் இல்லாததால தான் இன்றைக்குமே மத ரீதியான ஒரு விஷயத்தில் அங்கே பிளவுபட்டுக்கிட்டு ஒரு மதத்தோட பண்டிகை இன்னொரு மதத்துக்கு வெறுப்பு ஏற்படுத்துகிற மாதிரி மற்ற மாநிலங்கள் மத ரீதியாக பிளவுபட்டிருக்க நேரத்தில் தமிழ்நாடு இதெல்லாம் நாங்கள் வேறப்பா, நாங்களாம் வேற லெவல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம தமிழ்நாடு தனித்து விளங்கிட்டு இருக்கோம். அதுக்கான ஒரு நல்ல தருணத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ibc தமிழுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது மாதிரி எல்லா இடங்களையுமே இது மாதிரியான நிகழ்ச்சிகளை ஏற்பாடு படுத்தணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய தலைமுறை அது மாதிரி ஒரு அறம் சார்ந்த தலைமுறை உருவாகிறதுக்காக நம்ம ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக ஒரு உறுதிமொழி ஏற்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் அது மாதிரியான வாய்ப்பு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ibc தமிழ்கள் மற்ற இங்கே இருக்கக்கூடிய எல்லா சகோதர சகோதரிக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ibc Tamil இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்ததற்காக உங்களை இன்றைய நாட்களிலே நான் வாழ்த்துகிறேன். நாங்கள் சென்னை ரெடில்ஸ் பகுதியை சார்ந்த திருச்சபையை சார்ந்த ஆயர் மற்றும் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய வாழ்த்துதலை இந்த வேளையிலே உங்கள் அனைவருக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா நம் அனைவரும் இந்திய தேசத்தில் உள்ள அனைவரும் சகோதர சகோதரிகள். அதிலும் சிறப்பாக முஸ்லீம் பெருமக்கள் எங்களுக்கு உடன் பிறந்தவர்கள். நாங்கள் சொல்ல வேண்டுமானால் பள்ளி படிப்பில் தொடர்ந்து எனக்கு 2 நண்பர்கள் உண்டு, நெருக்கமான நண்பர்கள். அதில் சென்னையில் இருக்கிறார் ஒருத்தர் ஃபைசல், இன்னொருத்தர் வண்டி பெரியாரில் இருக்கிறார் ஹபீப் ரஹ்மான் என்று சொல்லி. இதை எதற்காக சொல்கிறேன் என்றால், நாம் நம்முடைய இந்த தமிழ்நாட்டிலே எந்த ஒரு வேறுபாடின்றி ஒரு சகோதரத்துவத்தை நாம் அனைவரும் கடைபிடித்து வருகிறோம். அந்த ஒரு நிகழ்வாக இப்படிப்பட்ட வேளையில் அனைவரையும் நீங்கள் ஒன்று சேர்த்து இருக்கிறீர்கள். அது இன்னும் ஒரு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்வை ஒழுங்கு செய்த அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Maa Naturals Mr Perfect Natural Fertility Wellness Centre presents IBC தமிழின் சமத்துவ இஃப்தார் நிகழ்ச்சி 2025, powered by KTV True Value groundnut oil, பாரம்பரியமான கிரவுண்ட்நட் ஆயில் மற்றும் லயன் டேட் சிரப், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க தினமும் 2 spoon. Movie partner Murmur, special partner Palmshore, serving flavours.